ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகம் முழுவதும் இலவச பட்டா வழங்கும் முகாம், சிறப்பு முகாம் வந்து நடக்க போகுது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இந்த Special Camp வந்து யாருக்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ரிலேட்டடாக ஒரு ஜீவோ வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியின்னு பார்த்தீங்கன்னா 233 என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா 30/1/2025 வந்து எனக்கு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் 1961ஆம் ஆண்டிலிருந்து பொதுமக்களின் நலன் கருதி மனைகள், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்கி ஒதுக்கீடு செய்து வருகிறது. அவ்வாறு ஒதுக்கீடு பெற்ற ஒதுக்கீட்டாளர்கள் முழு தொகையும் செலுத்திய பிறகு நடைமுறையில் உள்ள வாரிய விதிமுறையின்படி விற்பனை பத்திரம் வழங்கி வருகிறது. விற்பனை பத்திரம் பெற்ற ஒதுக்கீட்டாளர்களுக்கு தமிழக அரசு மேலான உத்தரவிற்கு இணங்க முதற்கட்டமாக சென்னை மாவட்டத்தில் வருவாய்த்துறையிடமிருந்து நில உரிமை ஆவணம், அதாவது பட்டா பெறுவதற்கு ஏதுவாக புதிய முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து நீங்கள் வீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இப்போ அவங்களுக்கான பட்டா வந்து வழங்கும் நடைமுறை தான் இப்போது இந்த ரிலேட்டடான நியூஸ். ஸோ இந்த இதில் வந்து வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதன் அடிப்படையில் வாரிய திட்டங்களில் ஒதுக்கீடு பெற்றவர்கள் பட்டா பெற வருவாய்த்துறையுடன் இணைந்து சிறப்பு முகாம் நடத்தப்படுகிறது. இச்சிறப்பு முகாமில் ஒதுக்கீட்டுதாரர்கள் பயன்பெற ஏதுவாக துண்டுச்சீட்டு பிரச்சாரம் செய்தல், வீடு வீடாக சென்று வசிப்பவர்களிடம் உரிய ஆவணங்கள் சேகரித்தல் மற்றும் அனைத்து ஒதுக்கீட்டுதாரர்களுக்கும் கடிதங்கள் அனுப்பி பட்டா பெற சொல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய ஒதுக்கீட்டுதாரர்கள் இச்சிறப்பு முன் முயற்சியை பயன்படுத்தி தங்கள் வீட்டு வசதி வாரியத்திடமிருந்து வாங்கிய சொத்துக்கு நில உரிமை ஆவணம் பட்டா பெறுவதற்கு ஏதுவாக விற்பனை பத்திரங்கள் மற்றும் இதர ஆவணங்கள் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பாக நடத்தப்படும் சிறப்பு முகாம்களில் ஒப்படைத்து பட்டா பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்றதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கான பட்டா வழங்கும் முகாம் தான் இது வந்து நடக்க போகுது. ஸோ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஸோ அதாவது தமிழ்நாடு வீடு இல்லாதவங்களுக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மூலமாக உங்களுக்கு வந்து வீடு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரிலேட்டடான வீடியோவை நம்ம இனிமேட்டு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், வீட்டு வசதி வாரியத்தில் வந்து நம்ம வீடு நம்மளுக்கு இல்லாதவங்க வீடுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் ஏற்கனவே அப்ளை பண்ணி உங்களுக்கு வீடு சேங்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் யூஸ்வலாக அதில் வந்து பாதி பாதி பேமெண்ட் இருக்கும். அதாவது அந்த வீட்டுடைய மொத்தம் லேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 lakhs இருக்கும். அந்த 5 lakhs உடைய 250 lakhs வந்து கவர்மெண்ட் வந்து பே பண்ணிவிடுவாங்க. மிச்சம் இருக்கிறதுல வந்து 250ல் பார்த்தீங்கன்னா அதில் 30,000 வந்து நீங்கள் டிடியாக எடுத்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருவீங்க. மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டுக்கு அவங்க வந்து இஎம்ஐயாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி அந்த பேமெண்ட் வந்து நீங்கள் ரெகுலராக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பேமெண்ட் வந்து நீங்கள் ஃபுல்லாக பே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில ஆவணம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அதாவது பட்டா ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அந்த பேங்க்கில் தான், அது சம்மந்தப்பட்ட பேங்க்கில் அல்லது அந்த நில ஆவணம் அவங்களுக்கிட்டே தான், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தையே தான் இருக்கும். ஸோ இந்த இப்போ ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இதுக்கான பட்டா வழங்கும் முகாம் தான் இந்த கேம்ப் வந்து Special Camp வந்து நடத்த போகிறாங்க. இந்த கேம்பில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்கள் லேண்டுக்கு நீங்கள் தான் உரிமையாளர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய பேரில் அந்த நில ஆவணங்கள் மற்றும் இந்த பட்டாவை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கேம்ப்பு மூலமாக அல்லது அவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கே கூட அவங்க வந்து அந்த உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிப்பாங்க. கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறமா உங்களுக்கு பட்டா வழங்குறதுக்கான முயற்சிகளை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவங்க நடத்திட்டே இருப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த கேம்ப்பு மூலமாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ சென்னை மட்டும் இல்லாமல் ஸோ தமிழகம் முழுவதுமே இந்த Special Camp வந்து நடத்த போகிறாங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு முயற்சியாக சென்னையில் வந்து இதுக்கான Special Camp வந்து நடக்க போகுது. ஸோ சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுக்கு ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ப்ரிப்பேராக வைக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.